Vijay வாழ்க்கை வரலாறு பாகம் 3. Thalapathy சகாப்தம் stardom record super star. Ghilli, Thiruppachi, Pokkiri இந்த 3 படங்களுக்கு பிறகு Vijay என்ற பெயர் ஒரு நடிகரின் பெயராக இல்லை, ஒரு பிராண்ட் ஆகஸ்ட் மாறியது. திரையரங்குகளில் Vijay படம் என்றால் பண்டிகை, கட்டவுட், பால் அபிஷேகம், வான வேடிக்கை. ஒரு புதிய கலாச்சாரம் தமிழ்நாட்டில் உருவானது. 2007 2012 காலகட்டம் விஜயின் கோல்டன் ஃபேஸ், அழகிய தமிழ் மகன், குருவி வில்லு. சில தோல்விகள், சில தடைகள். ஆனால் அந்த தடைகள் விஜயை உடைக்கவில்லை. அவர் மீண்டும் எழுந்தார். 2012 ஒரு படம், ஒரு இராணுவ வீரன், ஒரு தீவிரவாத எதிர்ப்பு கதை, துப்பாக்கி. இந்த படம் விஜயின் வாழ்க்கையே மட்டுமல்ல, தமிழ் சினிமாவின் திசையையே மாற்றியது. நகர்ப்புற இளைஞன், தேசபக்தன், புத்திசாலித்தனம், அதிரடி. ஜெகதீஷ் என்ற கதாபாத்திரம் விஜயே ஒரு ஸ்டைலிஷ் அதிரடி சூப்பர் ஸ்டார் ஆகஸ்ட் மாற்றியது. வசூல் சாதனைகள் ஒன்று பின் ஒன்றாக உடைந்தன. அதன் பின் கத்தி 2014 ஒரு விவசாயியின் வலி, ஒரு சமூக புரட்சி. இது நம்ம சண்டை இல்ல, இது நம்ம உரிமை சண்டை. இந்த வசனம் திரையில் மட்டும் அல்ல, சமூகத்தில் ஒலித்தது. மக்கள் முதன்முறையாக விஜயே ஒரு நடிகராக மட்டும் அல்ல, ஒரு குரலாக பார்த்தார்கள். 2017 மெர்சல், 3 வேதங்கள், மருத்துவ ஊழல், அரசியல் மறைமுக தாக்கம். வாட்டிக்கு முன்பே மருத்துவர் மாறன் அரசு தலைவர்களையே நடுங்க வைத்தான். அப்போதுதான் ஒரு வார்த்தை விஜயைச் சுற்றி மெல்ல உச்சரிக்கத் தொடங்கியது, அரசியல். ஆனால் Vijay அமைதியாக இருந்தார். அவர் பேசுவது படத்தின் மூலம், வசனத்தின் மூலம், கதையின் மூலம். அதேபோல் அவரது ரசிகர் மன்றங்கள் Vijay மக்கள் இயக்கம் ஆகஸ்ட் மாறின. ஒரு நடிகரின் ரசிகர் அமைப்பு ஒரு சமூக இயக்கமாக மாறும் தருணம். இப்போது Vijay வெறும் ஸ்டார் இல்லை, அவர் ஒரு செல்வாக்கு, ஒரு படை, ஒரு நிகழ்வு. திரையரங்குகளில் குழந்தைகளில் இருந்து மூதாட்டிகள் வரை அவருக்காக காத்திருந்தார்கள். Thalapathy என்ற பட்டம் அவருக்கு சரியாக பொருந்தியது. ஒரு படைத்தலைவன் போல மக்களின் மனங்களை அவர் வழி நடத்தினார். இங்கேதான் Thalapathy சகாப்தம் முழுமையாக தொடங்கியது. தொடரும். பகுதி 4 சோதனைகள், அரசியல் நட்சத்திரம் தாண்டிய மனிதன்.